ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மானிப்பாய் கட்டுடையில் நிற்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சங்கான சீரணி போகிற ரோட். இந்த பக்கம் பார்த்தால் இது மானிப்பாய் போகிற ரோட். இதில் ஏன் நிற்கிறோம்னு சொன்னால் STL car சேலுக்கு வந்திருக்கிறோம். STL car சேலுக்கு ஏன் வந்திருக்கோம்னு சொன்னால் இங்கே அன்ரெஜிஸ்டர்ட் கார் வந்திருக்குது. ரெஜிஸ்டர் பண்ணாத கார் ஜப்பான்லேருந்து வந்திருக்குது. இதை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குண்டு சகல விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் இந்த வெகனாரை பற்றி பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கலர். உண்மையிலே இது 1200 கிலோமீட்டரோட வந்திருக்குது. கிட்டத்தட்ட பிராண்ட் நியூன்னு சொல்லலாம். இதனோட மாடல் வந்து கஸ்டம் செட்டுன்ற மாடல். இது என்ன மாதிரின்ட்டு பார்ப்போம். ரைட், முதல் வெளி பக்கமாக பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் பார்த்தால் அந்த லைட் கொஞ்சம் வித்தியாசத்தில் வந்திருக்குது. ரெண்டு சென்சர் வந்திருக்குது. அதாவது சேஃப்டிக்காக வந்திருக்குது. இப்போ நார்மலாக எங்கேயும் இடிபட போகுது அப்படின்னு சொன்னால் எல்லாம் அடிக்கிற அந்த சென்சர் இருக்குது. நார்மலாக இது வந்து FX என்று சொன்னால் இதில் ஒரு சதுர லைட் ஒன்று வரும். ஸ்டிங்ரே என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு இதில் ஒரு லைட் செட் ஒன்று வரும். அந்த முக்கோணமாய் லைட் வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான ஒரு லைட் தான். எஃப் செட்டுன்னா இதே மாதிரி தான் வரும் எஃப் செட்டும். ஆனால் இதில் ஒரு லைட் ஒன்று வரும். இது நல்லா இருக்குது. ரைட், உள்ளே போய் பார்ப்போம். ரைட், உள்ளுக்க இன்டீரியர் பிளாக் கலரில் வந்திருக்குது. சீட்டும் பிளாக் கலர். பிராண்ட் நியூவாக இருக்கிறதால நாங்கள் யோசிக்க வேண்டிய தேவையில்லை.
அதே மாதிரி தான் முதல்ல இருந்த இது மாதிரி தான் வந்திருக்கு. ஸ்டியரிங் வீலில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஃபுல் ஆப்ஷனில் வந்திருக்குது. ரைட், இது வந்து நாங்கள் இது இருக்கிறது சேஃப்டி எங்களுக்கு நார்மலாக தெரியும். சென்ட்ரல் லாக் இருக்குது. ரைட், மற்றது மிரரை நாங்கள் இதிலேயே ஹேண்டில் பண்ணிக்கொள்ளலாம். அதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது என்னென்னு சொன்னால், இதில் வந்து தெரியும், இதில் பார்க்க தெரியுது ஓட்டோ ஒன்று இருக்குது. இப்போ ஹை பீமில் நாங்கள் போகும்போது இது ஓட்டோவில் விட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஹை பீம் மாறும். அப்போ எந்த ஒரு போலீஸுக்கும் நாங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஓட்டோவில் விட்டால் நார்மலாக போய்க்குள்ள ஹை பீமில் போகும், முன்னால் எதுவும் வாகனம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். மற்றது ஆர்ம் ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சொன்னால் முந்தி நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இதுலேயே ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கார், பார்க்கவே செமையாக இருக்குது. அந்த புது காரண்ட வாசம் அப்படியே அடிக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ரைட், டோரில் அதே மாதிரி வழமை போல் சென்சர் இருக்குது. இப்போ லொக் பண்ணுறேன்னு சொன்னால் நாங்கள் ரிமோட்டாக மற்ற விரலை வச்சாலே சரி லொக் ஆகும். அதாவது ரிமோட் வச்சிருக்காள், ரிமோட் யார் வச்சிருக்காளோ அவரே அந்த இதில் கையை விரலை வச்சா லொக் ஆகும். பூட்டை பார்ப்போம். அதே மாதிரி தான் இதில் எல்லாம் வந்திருக்குது. இதுக்கு எக்ஸ்ட்ரா வீல் வராது, அதுக்கு பதிலாக தான் இந்த மோட்டர் தந்திருக்காங்க. ஒரிஜினலாக அப்படியே புதுசாக பேக்கிங்கோடு இருக்குது. நல்ல ஒரு கலர். பின்னால் இதில் லைட் வித்தியாசமாக இருக்குது. மற்ற காருங்களை விட லைட் கொஞ்சம் வித்தியாசம். இந்த லைட்டும் வித்தியாசம், முன்னால் போனட்டில் இருக்கிற லைட்டும் வித்தியாசம். இந்த வெகனார் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கார் தான். நார்மலாக ஒரு லிட்டருக்கு 22 கிலோமீட்டர் வேலை செய்யும். நார்மலாக ஓடிட்டு போகிறீங்கன்னு சொன்னால் 22 கிலோமீட்டர் வேலை செய்யும். லாங் ட்ரிப் போகிறீங்கன்னு சொன்னால் அதை விட கூடவும் வேலை செய்யும். அது ஓடுற டிரைவரை பொறுத்து. அடுத்தது வெசலை பார்ப்போம். இது வந்து நியூ மாடல். இது 12,000 கிலோமீட்டர் ஓடின கார். இதுவும் பிராண்ட் நியூ தான், ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ண கார். இப்போ பிராண்ட் நியூ தான், ஆனால் புக்கில் வந்து ரீகண்டிஷன் தான் வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபஸ்ட் ஓனர் யார் எடுக்கிறீங்களோ, இது உங்களை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஓனர் நீங்களாக தான் இருப்பீங்க. ரைட், அப்படி இருக்குது.
பெரிய ஒரு வித்தியாசம். முதல் பார்த்த வேகனார், அதாவது 2015 அந்த இதில் வந்த வேகனாரையும், சாரி, முதல் வெசல், அந்த வெசலையும் விட பெரிய ஒரு வித்தியாசம். இதில் லைட் ஒன்று வந்திருக்கு, மற்ற சென்சர் வந்திருக்குது, லைட் சென்சர் வந்திருக்குது. இல்லை, இது என்ன சென்சர்ண்டா தெரியும். முட்டுப்பட போதுன்னா உள்ள எல்லாம் அடிக்கும். இப்போ நீங்கள் தெரியாமல் கீழே சின்ன கட்டையில் இருந்து முட்டுப்பட போதுன்னு சொன்னால் எல்லாம் அடிக்கும். உள்ளேறி பார்ப்போம். ரைட், பேக்கிங் உடைக்கையில் அப்படி இருக்குது. ரைட், நல்ல ஸ்பேஸும் இருக்குது. Black colour interior. இது வளமை போல தான். ஸ்டேரிங் வீலில் ஃபுல் ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. அந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிரைவர்ன்ற கையில் தான் எல்லா கண்ட்ரோல்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேனல் பிராண்ட் நியூக்கு வாரதில்லை தெரியும். இதை நாங்கள் தான் எங்களுக்கு தேவையான ஆண்ட்ராய்ட் செட்டோ ஏதோ போட்டுக்கொள்ளலாம். ரைட், இதில் ஏசி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இருக்குது. செம லுக் கொண்டு அடிக்குது. ரைட், ரைட் ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் இருக்கிற ஆட்களுக்கும் ஏசி வரக்கூடிய அந்த பேனல் அதெல்லாம் இருக்குது. இது ஹை லெவல் கார் தெரியும். அதில் வீல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற முதல் வந்த வெசலையும் விட பெருசு தான், நல்ல பெருசாக இருக்குது. ரைட், வீல் சைஸ் பெருசு தான். இதுக்கும் பூட்டை பார்ப்போம். கை வச்ச ஆட்டோமேட்டிக்காக திறக்குது. நல்ல ஸ்பேஸ் ஒன்று இருக்குது பின்னால். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வீல் வராது, எக்ஸ்ட்ரா வீல் வராது. இந்த மோட்டர் தான் வரும். இது பட்டனா? ரைட், ஓகே, இங்கே பட்டன் இருக்குது அதில் மேலே. ரைட், புஷ் பண்ணுங்க ஆட்டோமேட்டிக்காக பூட் க்ளோஸ் ஆகும்.
கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. நல்ல ஒரு சிஸ்டம் தான். பூட்டை வந்து நாங்கள் ரிமோட்லையும் ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு சில காருக்கு இருக்குது, டொயாட்டோ ஆக்சியோ அந்த மாதிரி ஒரு சில காருக்கு இருக்குது. அப்போ இவருக்கு அப்படி இல்லை, இவரில் வெகனாருக்கு அப்படி வராது. இது வந்து பூட்டை வந்து ரிமோட்லையும் ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு பட்டன் தான், அதுலேயும் பட்டன் தான், ப்ரெஸ் பண்ணால் சரி. டெஸ்டிங் ஒன்று பண்ணி பார்ப்போம். நாங்கள் ரிமோட்டில் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணால் திறக்கலாம். பூட்டும் தானே, அதே லாங் ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். ரைட், நல்ல ஒரு சிஸ்டம் தான், ஈஸி. எங்களுக்கு நாங்கள் பொருட்களை வாங்கி வந்துட்டு கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. நல்ல ஒரு ஃபீச்சர்ஸோடு வந்திருக்குது. பார்க்கவே செம லுக்காக இருக்குது. ஓகே, ரைட். இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா சென்சர் கொடுத்துருக்காங்க. அதில் சென்சர் இருக்குன்னு சொல்லி எல்லாம் காட்டியிருக்காங்க. அதில் அந்த கண்ணாடியில் பார்க்க தெரியும். செம லுக்காக இருக்குது. போனட்டை திறந்து பார்க்குறோம், பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாம் புதுசாக அப்படி மினி கொண்டு இருக்குது. வாவ், செம்மையான ஒரு டைலைட். டைலைட் வேறு லெவல் லுக். செம்மையாக இருக்குது. முன்பக்கம் அப்படியே போய் பார்ப்போம். எல்இடி லைட் வேறு லெவல் லுக் அடிக்குதா? இதில் ஒரு எல்இடி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. அடுத்தது இது லைட் வித்தியாசம். இதில் ஒரு எல்இடி வருது, சிக்னல் இதில் இருக்குது. இது ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்கூப் லைட்டும் இருக்குது. இதுலையும் உண்மையிலேயே இப்போ நார்மலாக செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறதும் விட கொஞ்சம் கூட கொடுத்தாலும் ஒரு பிராண்ட் நியூ கார் வாங்குறது எவ்வளோ நல்லம். என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. நாங்கள் ஒழுங்காக பாவிக்கிறோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு நாங்கள் அலக்கடியாமல் வாகனத்தை பாவிச்சு கொள்ளலாம். ரெண்டும் பார்க்க நல்லா இருக்குது. இது கொஞ்சம் ஹை லெவல் கார் தான். ஆனால் நாங்கள் இதை நார்மலாக பை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வேகனார் வந்து எனக்கு பர்சனலி பிடிச்ச கார் தான். என்று சொன்னால் இங்கே வந்து ஸ்பேஸ் கூட இருக்கும், தெரியும். கை காலெல்லாம் வச்சு வடிவாக வச்சு வச்சு கொண்டு போகலாம். இந்த ப்ளஸ்ஸே இதுதான், நல்லா இருக்கும் உண்மையிலே. ரைட், இதுக்கு லீசிங் வசதி என்ன மாதிரி லீஸ் எடுக்கலாம் என்று இதில் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இந்த கார்களுக்கு என்ன மாதிரி லீசிங் வசதி செய்யலாம் என்று இதில் ஒரு தம்பி ஒரு ஆள் வந்திருக்கார், அவரை கேட்போம். வணக்கம் பிரதர், என்ன பேரும் கூட?
வணக்கம். கஜீபன்.
ரஜீபன், கஜீபன்.
கஜீபன்
ஓகே, நீங்கள் சென்டர் ஃபைனான்ஸ்னு சொல்லியிருந்தீங்க என்ன, Jaffna branch.
central finance Jaffna branch.
Right, இந்த வெசலுக்கு வந்து எவ்வளோ லீஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது பிராண்ட் நியூ கொண்டபடியாக நாங்கள் வெலிவேஷன்ல இருந்து 70% கொடுக்குறோம்.
எவ்வளோ வேல்யூவேஷன்லேருந்து 70% கொடுப்பீங்க.
70%,
ரைட், ஓகே, அது பிரச்சனை இல்லை. நார்மலாகவே 70% தான் எல்லா இடங்கள்லையும்.
70%,
அவங்களோட தார இன்வாய்ஸ்லேருந்து 70% உங்களால் தரக்கூடியமாக இருக்கும்.
70% நாங்கள்
இப்போ இது ஸ்பீட் போடுறேன்னு சொன்னாலும் 70% தான், லீஸ் போடுறேன்னாலும் 70% தான்.
நாங்கள் பிராண்ட் நியூக்கு ஸ்பீட் நாங்கள் செய்ய தொடங்கல.
ஓகே,
நார்மல் லீஸுக்கு தான் அந்த இது ஸ்பீடுன்னு சொன்னால் கொஞ்சம் வேல்யூவேஷன்ல இருந்து 60% அப்படி தான் கொடுக்குறோம்.
அப்போ எக்ஸ்போஸ் குறையும், வேல்யூவேஷன்லேருந்து 60% ஸ்பீடு குறையும்.
எக்ஸ்போஸ் கொடுக்குறோம்.
நார்மலாக இதில் மக்களுக்கு சிலது ஸ்பீட் என்றா என்னென்னு தெரியாது, நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸ்பீடுன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு 1 கோடி ரூபாய் நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்குறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வட்டி மட்டும் கட்டுற மாதிரி வரும். இப்போ 1 கோடி ரூபாய்க்கு 1,20,000 இன்ட்ரெஸ்ட் வச்சிங்கன்னு சொன்னால் முதல் மாதம் 1,20,000 இன்ட்ரெஸ்ட்டாக கட்டுறீங்க, கேபிட்டலில் ஒரு 50 லட்சம் கட்டுறீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது மாதம் 50 லட்சத்துக்கு தான் அடுத்த வட்டி வரும். அப்போ 1,20,000 மண்டேக்குள்ள 50,000 மண்டா 60,000 தான் அடுத்த இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ இருக்கிற காசுக்கு தான் வட்டி ஒன்று வரப்போது ஸ்பீடுன்னு சொன்னான். லீஸ்ன்னு சொன்னால் இப்போ நீங்கள் எவ்வளோ லீஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கும் சேர்த்து வட்டியை முதலே ஆட் பண்ணிடுவாங்க. அது 5 வருஷம் மேக்ஸிமம், 5 வருஷம் என்ன மேக்ஸிமம் 5 வருஷம் போடலாம்.
5 வருஷம் மட்டும் போடலாம்.
5 வருஷத்துக்கும் சேர்த்து போட்டு அதை மாதம் மாதம் வட்டியை முதலையும் கட்டி கட்டி குறைக்கிற மாதிரி வரும்.
காட்டிக்கொண்டு
அதான் லீஸ்ன்றது. இப்போ நார்மலாக பிரச்சனை இல்லை.
70% லீஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸ்பீட்டை பற்றி நீங்கள் இதில் டிஸ்பிளேல வேண்ட நம்பரை போடுறேன், நீங்களே அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன வேணும் லீஸ் போடுறேன்டா?
டாக்குமெண்ட்ஸ் நார்மலாக ஐடி ப்ரூஃப் கொண்டு வேணும்.
ஐடி ப்ரூஃப்,
அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஒரு டாக்குமெண்ட் நாங்கள் கூட சிபி பில் எடுக்கிறாங்க, எலக்ட்ரிசிட்டி பில்.
எலக்ட்ரிசிட்டி பில் எடுக்கிற நீங்கள்,
மற்றது இன்கம் ப்ரூஃபுக்குரிய டாக்குமெண்ட் தந்தீங்கன்னா சரி.
இன்கம் ப்ரூஃப். இன்கம் ப்ரூஃப்ன்னு சொல்லிக்கல பேங்க் புக்கை அப்டேட் பண்ணி ரன்னிங்கில் இருக்கிற ஒரு புக்கை அப்டேட் பண்ணி ஒரு 3 மாதம் ஸ்டேட்மெண்ட் தேவைப்படும்.
இன்கம் ப்ரூஃப், பேங்க் ஸ்டேட்மெண்ட்,
என்ன அது பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு சொன்னால் 3 மாதம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம், செக் வச்சுருக்கீங்கன்னா கொடுக்கலாம்.
ஸ்டேட்மெண்ட்.
அப்படி இல்லாட்டி நார்மலாக இன்கம் என்ன வேலை செய்கிறீங்க, எப்படி இந்த லீஸ் கட்ட போகிறீங்கன்னு சொல்லி அந்த இன்கம் ப்ரூஃபை கேட்குறாங்க. அதை தவிர இந்த வெகனாருக்கு எவ்வளோ லீஸ் எடுக்கலாம்? நார்மலாக 70% மண்டேக்குள்ள அது 70% மண்டேக்குள்ள இன்வாய்ஸை பொறுத்து தான் தர முடியும் லீஸுக்கு தானே. என்ன இதை தவிர வேறு என்ன உங்களுக்கு அடிஷ்னலாக தேவைப்படும்?
நார்மலாக இந்த டாக்குமெண்ட்ஸும் எனக்கு இரண்டு பிணையாளியாக ரெண்டு பேர் சைன் இருக்கணும்.
2 பேர் வேணும். கேரண்டர்ஸ் வந்து என்ன மாதிரி ஆக்கள்?
ரெண்டு சும்மா நார்மலாக இன்கம் பிஸ்னஸ் செய்கிறார்கள் அப்படி இருந்தால்
பிஸ்னஸ் செய்கிற ஆக்கள் இருந்தால் பெட்டர். என்ன ஏன்னா கார் ரெண்டேக்கில் அமௌண்ட் கூட தானே, அதுக்காக அப்படி தேவைப்படும்.
அமௌண்ட் கூடாண்டபடியாக அப்படி
கவர்மெண்ட் ஸ்டாஃப் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, இல்லாட்டி ப்ரைவேட்டில் வேலை செய்கிற ஆக்கள் சில ஸ்லிப் வரக்கூடிய ஆக்கள் அதில் பிரச்சனை இல்லை.
கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருந்தாலும் பிரச்சனை. சேலரி ஸ்லிப் இருக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் ஓகே.
உங்களோட நம்பர் இருக்கா சொல்லுங்களேன். இதில்
077
077 95 88
95 88 208.
208 95 88 208. ரைட். டிஸ்பிளேயில் அந்த நம்பர் வரும், அதை பார்த்து அவருக்கு எதுவும் தேவை என்று சொன்னால் கேட்டுக்கொள்ளலாம். வேறு இதை தவிர வேறு என்ன லீசிங் சம்மந்தமாக சொல்கிறது?
லீசிங் சம்மந்தமாக சொல்கிறதென்றால்
இவ்வளோ தான் கூட இருக்கேன்னு.
அவ்வளோதான் கூட இருக்குது. நீங்கள் அவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்க, அதில் இருக்கிறது அவ்வளோதான்.
சரி, உங்களை வர நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் போலையா. Thank you, thank you so much. Right. தம்பியை லீசிங் சம்மந்தமாக தேவைன்னு சொன்னால் தம்பியை கண்டெக்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த ஷோரூம் சம்மந்தமாக ஷோரூமோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே இருக்குது. ரைட், பொன்னாலை ரோட் மானிப்பாய் என்று இருக்குது. இந்த ஷோரூம் முதல் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது முதல் மானிப்பாய் லேடிஸ் காலேஜுக்கு முன்னால் இருந்தது STL car sale. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இவங்களோட சொந்த லேண்டில் வச்சுருக்காங்க. நீங்கள் எதுவும் தேவை என்று சொன்னாலும் அவங்களுடைய நேரே கதைச்சுக்கொள்ளலாம், வாகனம் சம்பந்தமான டீட்டெயில்ஸை கேட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் STL car sale ஓனர்ன்ற ரிலேஷனோட கதைக்க போகிறோம். இவரும் ஓனர்ன்னு சொல்லாம என்ன?
அது சரி.
ரைட்.
நீங்கள் எவ்வளோ நாள் செய்கிறீங்க இந்த சேல்ஸ்?
இது நாங்கள் வந்து இது வந்து 4 இயர்ஸாக வந்து மானிப்ப லேடிஸ் சொல்லிச்சிருக்கு தானே, அது அதில் அடுத்த கட்டத்தை வச்சிருந்தாங்க.
ஓ
அது வந்து 2 லட்சம் தான் செஞ்சாங்க. இது வந்து இங்கே வந்து பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓன் ப்ராப்பர்ட்டி ஒன்று இது வந்து எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்
ஸோ இந்த ஓன் ப்ராப்பர்ட்டி எடுத்து இதில் ஒரு சேல்ஸ் ஒன்று அடிப்போம்னு ஒரு பிளான் பண்ணி ஒரு ட்ரீம் ஒன்று தான் இது செஞ்சிருக்கிறோம் இது.
எனக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னமே சொன்னார் உங்களோட அண்ணா சொல்லியிருந்தார், பிராண்ட் நியூவாக கார் எடுக்க போகிறோம்ண்டு.
அதுதான்.
சொன்ன மாதிரி எடுத்துட்டீங்க. ஏற்கனவே 2 கார் எடுத்து கொடுத்தீங்க. என்ன ஸ்டிங்ரே ஒன்று போயிருந்தது
ஓ, அன்ரெஜிஸ்டரில் வந்து ஸ்டிங்ரே ஒன்று எடுத்தாங்க. அது வந்து இப்போ 3 டேஸுக்கு தான் அது சோல்ட் அவுட் ஆகி போயிட்டுது கஸ்டமர் கேபி கஸ்டமர் வந்து.
போன சனி நினைக்கிறேன்.
ஓ, போன சனி. அதை விட வந்து இது இப்போ ரெண்டு நிற்கிது அன்ரெஜிஸ்டர், ஒன்று வெசல் நிற்கிது, மற்ற வெகனார் நிற்கிது. இதை விட நாளைக்கு வந்து ரைஸ் ஒன்று வந்துட்டு அங்கேருந்து நாளைக்கு மார்னிங் அப்படி இங்கே கொண்டு வந்துடுறான் நினைக்கிறேன்.
ஓ அங்கே ஆல்ரெடி ஆட்கள் இருக்காங்களா? எடுத்துன்னு வருவான்.
ஆல்ரெடி அங்கே இருக்காங்க அங்கே ஆட்கள். மற்ற எஃப்எக்ஸும் வந்து அடுத்த நேரத்தில் நல்லா வருது, எஃப்எக்ஸ் வருது.
எஃப்எக்ஸ் வருது.
பட் ரெண்டுமே வந்து ஒயிட் கலர்லாம் வருது.
என்ன கலரில் வருது? ஒயிட் கலர் பரவாயில்ல. ரைஸ் ஒயிட் கலர் நல்ல லுக்காக இருக்கும்.
ஒயிட் கலர் தான் கூடுதலாக மார்க்கெட்டிங் இதெல்லாம் ஓகே இருக்கும். பட் இது வந்து
பிராண்ட் நியூவாக வருது. உண்மையிலேயே பிராண்ட் நியூவாக எடுக்கிறது வந்து இப்போ பிராண்ட் நியூவாக யாழ்ப்பாணத்தில் எடுத்த ஒரு ஷோரூமில் நிற்கிறதுனா இப்போ இங்கே தான் பார்த்துருக்கேன். அதை தவிர உங்களை பற்றி எனக்கு தெரியும்.
அதுதான்
என்ன சொன்னால் நான் கார் எடுத்தது இங்கே தான் முதல் முதல்.
நீங்கள் கார் எடுத்து அது சரி. என்ன சொன்னாங்களே, முதல் வந்து போர்டில் போட்டு ரெஜிஸ்டர்ட் அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் சேல்ஸ்னு சொல்லி அப்போ கதைப்பாங்க, அன்ரெஜிஸ்டர்ட்னு சொல்லியிருக்கு, அன்ரெஜிஸ்டர்ட் இல்லைன்னு சொல்லி. இப்போ அது அந்த கதைக்கான இது ஒரு எங்கட கனவு மாதிரி தானே இது அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் இருக்குது. ஸோ ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு இப்போ இது ரெண்டு நிற்கிது, ரெண்டே தான் கொண்டு வந்து இது வந்து இது ரெண்டும் கொடுக்குறது.
எப்படியும் இதுக்கு இன்குவாரிஸ் வந்திருக்கும். என்ன ஸ்டேட்டஸ்கள் எல்லாம் போட்டு தான் கொண்டு வந்த நீங்கள்.
ஓ, வந்து விட்டது வெஹிக்கிள் தாமதம். மார்னிங் ஒரு 7 o'clock அப்படி கொண்டு வந்து விட்டதாகும். 7:30க்கே வந்துட்டாங்க. அதில் நாங்கள் வந்து கார் பொடி வாஷ் பண்ணி கொண்டு இருந்தனால அப்போ வந்து கேட்டு போனோம், பிராண்ட் நியூ வந்திருக்கு உங்கள்கிட்ட முதலாக பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லி.
அது உண்மையில யாழ்ப்பாணத்தில் பிராண்ட் நியூ வந்து எந்த ஷோரூம்லேயும் நான் பார்க்கல.
அது சரி.
தனியாக ஒரு சில இடத்துல பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க தங்குற தேவையை கொண்டு வந்ததை பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையிலே இவ்வளோ காலத்துக்கு பிறகு ஜப்பான் வாகனம் வந்து ஒரு ஷோரூமில் நிற்கிறதுன்றது இங்கே தான் நான் பார்க்குறேன்.
இது அதுதானே.
அதுலேருந்தே தெரியுது உங்களோட ஸ்ட்ரென்த் எப்படி என்று சொல்லி.
இது வந்து ஓனர்ஷிப்பாக வந்து முதல்ல அங்கே இருக்க மாமா தான் ஃபுல்லாக செஞ்சுட்டு வந்தேன். இப்போ இவர் வந்து ஜூகே போயிட்டார். ஸோ தொடர்ந்து கண்டினியூ ஆகும்னு சொல்லி அண்ணாக்கு செஞ்சு கொடுத்துட்டு போன பிஸ்னஸ் தான் இது. அது இவ்வளோ பெரிய இதாக ஒரு டைம் எதிர்பார்க்கலாம். ஆனால் இது ஒரு கனவு மாதிரி தான். அவருக்கும் ஒரு இங்கே இருக்க அன்ரெஜிஸ்டர்ட் வெஹிக்கிள் ஒன்று எடுத்து செய்யணும்ன்ற ஒரு இதுதான். ஆனால் எதிர்பார்க்கல. ஒரு வெஹிக்கிளும் சோல்ட் அவுட் ஆகிட்டு மிச்சம் ரெண்டு நிற்குது. நாளைக்கு நாளைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். இனி தொடர்ந்து அன்ரெஜிஸ்டர் செய்கிற பிளானும் இருக்குது. அப்படியே புக்கிங் போட்டு எடுத்து கொண்டு இருப்போம். அப்படியே
தொடர்ச்சியாக இப்போ பிராண்ட் நியூவாக இனி தொடர்ச்சியாக உங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
தொடர்ச்சியாக பிராண்ட் நியூவும் செய்யலாம், சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம் கார்ஸ்.
இப்போ அப்படின்னு சொன்னால் இப்போ ஜப்பான் வாகனத்தை வந்து நாங்கள் சொல்கிற வாகனம் நீங்கள் உங்களால் எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆ ஷூர். என்ன எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம ஒரு 1 மந்தில் நார்மலாக விளக்கிட்டு நினைக்கிறேன் வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணுவாங்க.
இப்போ எல்சி எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படியா?
ஓ, ஷெடியூல் எல்லாம் போட்டாச்சு, பார்த்து பார்த்து.
அப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களை இதால் இறக்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், பிரச்சனையே இல்லை.
ம் ம்
அப்போ புக் பண்ணால் சொல்லி புக் பண்ணணுமா?
ம்
அப்படி புக் பண்ணுறது அப்படி இருக்கா? இல்லாட்டி நீங்கள் நார்மலாகவே இறக்கக்கூடிய மாதிரி
இல்லை, நார்மலாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது புக் பண்ணுறேன்னு சொன்னால் இது வந்து இல்லை, நாங்கள் 3 மந்த்ஸுக்கு முதல் வந்து புக் பண்ணின கார்ஸ் தான்.
படிப்படியா?
அதுதான் இப்போ வந்து ஷோரூமில் எடுத்துக்கிறாங்க. இனி வந்து கஸ்டமர்ஸ் இந்த இதை புக் பண்ண போகிறோம்னு சொன்னால் உடனே உடனே நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து கண்டக்ட் பண்ணலாம். அங்கே யூகேலாம் இருக்கிற மாமா ஐங்கரன்னு சொல்லி கண்டக்ட் இருக்கு.
ஓ
நாங்கள் எங்களுக்கு கொடுத்த நாங்கள் டேரக்டரோட கழிச்சு அவர் வந்து ஜப்பான் எடுத்து சொல்லி ஆ இது வந்து இப்போ இந்த
யூகேலேருந்து அவர் இம்போர்ட் பண்ணி அனுப்ப யூகேலேருந்து.
அவட்ட கனவு வந்து இப்படி தான் அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் ஒன்று செய்யணும். அப்போ வந்து அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் வந்துட்டு அவரும் அங்கேருந்து வந்துட்டார். அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் பார்க்கணும்னு சொல்லி அவரும் டிக்கெட் போட்டு வந்து அவரும் அண்ணா தான் போய் எடுத்துக்கணும் அந்த வெஹிக்கிள்ஸ் இதெல்லாம்.
உண்மையிலே நான் இது வரைக்கும் பார்த்தேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸையும் ரெக்கமெண்ட் பண்ணி இங்கே நான் கார் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
நான் இங்கே பார்த்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஜெனுவனாக கொடுத்தது.
ம்
ஒவ்வொரு வெஹிக்கிளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட காரில் கொண்டு வந்து பிஸ்னஸ் நோக்கோடைய பர்பஸுக்காக கொண்டு வந்து விற்றுருக்காங்க.
அதான். ம் ம்
ஆனால் இங்கே நான் ரெக்கமெண்ட் பண்ணி எடுக்கிறது என்னதுக்கான நானே எடுத்திருக்கேன்னா யோசிச்சு பாருங்களேன். என்ன சொன்னால் ஜெனுவனாக பிஸ்னஸ் செய்கிற ஒரு சேல்ஸில் இதுவும் உண்டு.
அதான். ம்
நார்மலாக உங்களோட சேல்ஸில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
ம்
அப்படி வந்தாலும் எனக்கு சொல்லியிருக்கிறார் என்ன சொன்னால் என்ன பிரச்சனை என்று சொன்னாலும் நார்மலாக பிரச்சனை வராது. என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் அதை ஷோர்ட் அவுட் பண்ணி கொடுத்து செய்து தருவோம் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கார்.
அதான் இப்போ உங்களுக்கு நார்மலாக நீங்கள் கூட இங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க, அதை விட வந்து அங்கே 4 இயர்ஸ் வச்சுருந்தாங்க, இங்கே இப்போ 2 இயர்ஸ் தான் இது. இது வரைக்கும் ஒரு காரில் ஒரு ப்ராப்ளமோ ரிட்டர்ன்ஸ் இப்போ அப்படி ஒரு சொல்லி ஒரு விஷயம் கூட இது வரைக்கும் நடந்ததே இல்லை. அதை நாங்கள் natural என்னங்க, அது நாங்கள் வந்து கஸ்டமர் review மாதிரி தானே உண்டு.
ஏன்னா
இது வரைக்கும் எடுத்த ஒரு வாகனம் கூட அப்படி ஒரு ப்ராப்ளத்துலேயே இல்லை. ப்ராப்ளமான வாகனம் நாங்கள் எடுக்கிறதும் இல்லை. அது உண்டு.
அதால் அது இல்லை, அதில் பிரச்சனை இல்லை. இப்போ பிராண்ட் நியூ வண்டிக்குள்ள அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் வராது.
ம் பிராண்ட் நியூ வந்து ஒரு பிரச்சனை இல்லை தானே அப்படியே.
நீட்டாக பாய்க்கும் போது 5 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது கூடுதலாக.
ம்
அப்படித்தான். இதுக்கு வாரண்டியல் அதுகள் என்ன மாதிரி அதுகளும் வருமா?
வாரண்டியில் எல்லாமே இருக்குது. இதில் வாரண்டி கார்டு வந்து இது ஹைபிரிட் நானே பேட்டரி வாரண்டியிலேருந்து எல்லாம் அப்படியே ஃபைல்ட் அவுட் ஆயிருக்கு. இது அன்ரெஜிஸ்டர்டுடைய உங்களுக்கு ஓனர்ஷிப் போடே தான் எல்லாம் அப்படியே வரும். லீஸ் செட்டில்மெண்ட் எல்லாம் அப்படி நாங்களே அரேஞ்ச் பண்ணலாம்.
ஓகே,
இல்லாட்டி கஸ்டமர்ஸும் கொண்டு வந்து லீஸ் அரேஞ்ச்.
உங்களோட ஷோரூமோட பேர்லேயே அப்படியே இறக்கிருக்கிறீங்க.
ஓ ஓ ஓ அப்படி அங்கே இது பெர்மிட் எடுத்தது வந்து அங்கேருந்து ஓடிட்டு வரணும் தானே கார்.
ஓகே,
ஸோ வந்து STL car station அடிச்சு செசி நம்பரை வச்சு இது ஒன்று எடுத்தது. இதுக்கும் அப்படி தானே அதுக்கும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பயப்பட தேவையில்லை. இதை வந்து நாங்கள் நார்மலாக ட்ரைவ் பண்ணலாம். ஒரு 1-2 மந்த்ஸுக்கு வந்து இந்த கார்டோட வந்து ட்ரைவ் பண்ணி நம்ம பிளேட் வரையும் வரைக்கும்.
ஓகே ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை.
ம்
நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நம்பி எடுக்கலாமெண்டு.
ஆ
இந்த வீடியோ பார்க்குறாங்களே தெரிய வரும் பண்ணுறதுக்காண்டி தான் இவ்வளோ கேள்வியும் கேட்டிருந்தேன். என்ன சொன்னால் எனக்கு உங்களை முதலே தெரியும், நானும் உங்களோட கஸ்டமர் தான்.
அதான்.
வீடியோக்காகத்தான் இவ்வளோ கேள்வியும் கேட்கப்பட்டது.
Okay,
Thank you உங்களோட டைமை தந்ததுக்கு.
thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.